செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள் டிசம்பர் 5. 8 வருடங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு கண்டிராத மிகப்பெரிய துயரம், இதுவரை எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத வண்ணம் ஒட்டுமொத்த தமிழ்நாடே கண்ணீர் வடித்த தருணம் இந்த டிசம்பர் 5. அவ்வளவு சீக்கிரம் தமிழ்நாட்டில் யாருமே மறந்திருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு காலகட்டங்களில் ஒரு பெண்மணியாக இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒரு பெண்மணினால ஒரு வீட்டையே சரிவர நடத்த முடியாத சூழ்நிலையில மிகப்பெரிய நாடு தமிழ்நாடு, அந்த ஒரு நாட்டை கட்டி ஆண்டிருக்காங்க. அது ஒரு முறை அல்ல, 2-3 முறை வந்து மிகப்பெரிய அளவுல ஆட்சி செய்திருக்காங்க. சாதாரணமா அந்த இடத்துக்கு அவங்க வரல. திரைத்துறையில அவங்களுடைய பயணம் இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களுடைய அன்பின் காரணமாக, அவர்கள் மீது இருந்த பற்றின் காரணமாக, அவர்கள் முன்னெடுத்த அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் இயக்கத்தை 1987ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்திருந்தாலும் அதை வந்து இன்னைக்கு 2024 இந்த காலகட்டம் வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்குன்னா அதற்கு காரணம் எம்ஜிஆர் அவர்கள் நிச்சயமாக கிடையாது. முழுக்க முழுக்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதுதான் உண்மை. ஏனென்றால் கிட்டத்தட்ட 3 வருடங்களா அவங்க ஆட்சி செய்ததுனால அந்த கட்சியினுடைய பேர் இன்னும் நிலைத்து இருக்கு தமிழ்நாட்டில். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு நிகழ்ந்த இன்னல்கள் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. 1990 காலகட்டங்கள்ல சட்டமன்றத்துல போறப்ப அவங்களுக்கு நிறைந்த அநீதி வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு பெண்மணிக்கும், அதாவது உயரிய பொறுப்பில் இருக்க எந்த ஒரு பெண்மணிக்கும் அப்படி ஒரு துயரம் நடந்ததில்லை. அன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாக்களுமே அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த விஷயங்கள்ல பார்த்தாங்க. எந்த ஒரு பெண்மணியாக இருந்தாலும் அந்த விஷயங்களுக்கு பிறகு அவங்களால நிச்சயமாக மீண்டு வெளியே வர முடியாது அப்படின்னு அவங்க இல்லை, அவங்க மீண்டு வந்தாங்க. திரும்பி அதே இடத்துல சிஎம்மா தான் திரும்பி உள்ள போனாங்க. அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தக்க விஷயமாக இருந்தது. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் ஆளுக்கு ஆளுக்கு சுத்திட்டு இருக்க இந்த அதிமுகவில் பேசக்கூட முடியாத வண்ணம் அனைவரும் பொட்டி பாம்பாக அடங்கி இருந்தார்கள். ஒரு பெண்மணியை பார்த்து, ஒரு தலைவியை பார்த்து, அவர்கள் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஒருவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆளுமை எப்படி பிறக்க வேண்டும், ஒரு ஆளுமை எப்படி இருக்க வேண்டும் என்று பெண்களுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்ந்த முறை மிகப்பெரிய அளவில் என்னை ஈர்த்தது. என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் நான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து நான் அரசியலுக்கு வந்திருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய தியாகம், ஒரு பெண்மணி தனக்கு கல்யாணம் தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அந்த ஒரு அவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது வைத்திருந்த பற்று பாசத்தின் காரணமாக அவருடைய இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் இயக்கத்தை அதுக்கடுத்து ஒரு 25 வருஷங்களுக்கு வரைக்கும் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு எளிதில் அதை கடந்தும் செல்ல முடியாது.
இது போன்ற விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்தேறினாலும் எத்தனை சாதனைகள், எத்தனை அரசு, எத்தனை முதலமைச்சர்கள் பண்ணியிருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஈடு இணை ஆகாது. தமிழ்நாட்டில் ஏழை எளிய மாணவர்கள் இன்னைக்கு பல பேர் ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறவன் என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து 11th 12th laptop கொடுத்துட்டாங்க. ஆனா இப்ப இருக்க காலகட்டங்கள்ல அது கொடுக்கப்படல. அப்ப இருக்க காலகட்டங்கள்ல கொடுக்கப்பட்டனால அன்னைக்கு இருக்க மாணவ செல்வங்களுடைய அறிவு விகிதம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்தது. அவங்க நிறைய பேர் ஐடி கம்பெனில பிளேஸ் ஆனாங்க, நிறைய பேர் சுய தொழில் பண்ணி வாழ்க்கையில முன்னேறி இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதே போல எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் கொண்டு வந்த போது நிறைய பேர் பள்ளி கல்லூரியில சேர்ந்தாங்க. அதுக்கடுத்து லேப்டாப்காக நிறைய பேர் படிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயத்தை முன்னெடுத்த தலைவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில இன்னைக்கு அவருடைய இறப்பு அப்படின்றது நிகழ்ந்திருக்கு. இன்னைக்கு அவர்களுடைய நினைவு நாள். நான் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் கண்ணீர் வடித்தார்கள் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பிற்காக. நிச்சயமாக அவர்களுடைய பெயர் என்றென்றும் பேசப்படும். அதற்கு அவர்களுடைய தியாகம் மட்டும்தான் காரணம். நிச்சயமாக ஜெயலலிதா அவர்களுடைய வரலாற்றை அனைவரும் படியுங்கள். நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நன்றி.